इंडिया रुवा सनदा ओए ये दो வீடரோ தாம் சாட் ஜெட் எடுத்துக்கோ டக்கலரா மீரண்டா டக்கலரா ஆச்சி வேகல யாரா அடேய் எந்துனா ஹாஜி யானுங்களே அது மூரலு பக்கம் வந்து வர यार மூரரு வீட விடு நின்னாங்க நீங்க가 நீங்க லிடர் ஆகி மூரலு பக்கம் நீங்க லிடர் நீ வெளிய டேமேஜ் போற டேக்கானாரு அப்போ இந்த பக்கம் மூரலு முன்னாடி அங்க ஏதோ வேற எங்க இருந்து வந்துரு